சூரா அல் காஷியா சுற்றி வளைப்பது, அத்தியாயம் எண்பத்தி எட்டு, மொத்த வசனம் இருபத்தி ஆறு. இந்த சூறாவை இரண்டு பகுதிகளாக பார்க்கலாம். பகுதி ஒன்று, விஞ்ஞான அறிவியல் ஆராய்ச்சியால் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்ட பல அறிவியல் கண்டுபிடிப்பிற்கான ஆதாரங்களை வசனங்களாக தனக்குள்ளே வைத்திருக்கும் இந்த குர்ஆன் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவான ஒன்று என்பதை கூறுகிறது. பகுதி இரண்டு, விஞ்ஞான அறிவியல் வளர்ச்சி பெறாத காலங்களிலேயே அதற்கான விடையை சொன்ன இந்த குர்ஆன் நிச்சயமாக இறைவனுடைய வார்த்தைகள்தான் என்பதை ஏற்றுக்கொள்ளும் மக்களை பற்றியும் அதை மறுக்கும் மக்களை பற்றியும் கூறுகிறது. மனிதன் வாழும் இந்த பூமி எவ்வளவு அழகானது தெரியுமா? பார்க்க பார்க்க உற்சாகத்தையும் சுவாரஸ்யத்தையும் அள்ளித்தரும் இந்த பூமி, அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கண்களால் பார்த்து அதோடைய அழகை ரசிக்கிறோமே தவிர அந்த படைப்புகள் எல்லாம் ஏன் அப்படி இருக்குன்னு சிந்திக்கிறது கிடையாது. ஆனால் நம்மள சில மக்கள் இதை பற்றி எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சு அதை தெரிஞ்சுக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. பலவிதமான ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம் அதற்கான விடையையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்கள தான் விஞ்ஞான அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த குர்ஆனே சிந்திக்கக்கூடிய முஸ்லீம்களே அப்படின்னு சொல்லாமல் சிந்திக்கக்கூடிய மக்களேன்னு பொதுவாக எல்லாரையும் சிந்திக்கணும்னு அடிக்கடி சொல்லியிருக்கு. இதனால தான் இந்த குர்ஆன் முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லாமல் முழு மனித சமுதாயத்திற்கும் கண்டிப்பாக படிக்கக்கூடிய ஒன்று. அப்படி இந்த சூறாவில் சொல்லப்பட்ட அறிவியல் ஆதாரம்தான் என்ன, நன்மை தீமைகள் தான் என்னன்னு உள்ளே போய் பார்க்கலாமா? பகுதி ஒன்று, அல்லாஹ் படைத்த எத்தனையோ படைப்பையும் அதன் சிறப்பை பற்றியும் சிந்திக்க தவறிய ஒரு சில படைப்புகளில் ஒட்டகமும் ஒன்று. ஒட்டகங்களை நீங்கள் பார்க்கவில்லையா என இறைவன் கேட்கும்போது அதில் ஒட்டகங்கள் எப்படி பாலைவன மணலில் நடக்கிறது, நீண்ட காலங்கள் தண்ணீர் இல்லாமல் எப்படி அது வாழ்கிறது என்பதையும், பாலை புயலிலிருந்து எப்படி ஒட்டகம் தன்னை பாதுகாக்கிறது என்பது போல இன்னும் பல வியப்பான தகவல்கள் ஒட்டகங்களிடம் உள்ளது என்பதை தான் அவ்வாறு இறைவன் குர்ஆனில் கேட்கிறான். அமைதியாக இருக்கும் வானம் எந்த ஒரு தூணும் இல்லாமல் எப்படி உயர்ந்து நிற்கிறது? காலங்களுக்கேற்ப தன்னுடைய தன்மையை அது எப்படி மாற்றிக்கொள்கிறது? மழை நீரை சுமக்கும் மேகங்களையும் அச்சம் தரக்கூடிய இடி மின்னல்களையும் சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இன்னும் எத்தனை அற்புதங்களை தனக்குள்ளே வைத்திருக்கும் வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டுள்ளது என்பதை கவனிக்க வேண்டாமா என இறைவன் குர்ஆனில் கேட்பதற்கான அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டும் என அல்லாஹ் குர்ஆனில் நம் மனிதர்களை நோக்கி கூறுகிறான்.
எத்தனையோ கோள்கள் சூரியனை சுற்றி வலம் வரும்போது பூமியை மட்டும் மனிதன் வாழ தகுதியான கோளாக மாற்றியது யார்? ஈர்ப்பு விசையையும் அலை முழங்கும் கடலையும் சிறிய இறால் முதல் இராட்சத திமிங்கலம் வரை வாழும் அளவிற்கு கடலில் பூமியை விசாலமாக்கியது யார்? நிலை தடுமாறும் கடலில் நிலையாய் கப்பலை செல்லும்படியான அமைப்பையும் முத்துப்பவளம், பாசி போன்ற விலை உயர்ந்த கற்களை கடலில் மறைத்து வைத்தது யார்? சிறிய செடிகள் முதல் அடர்ந்த காடுகள் வரை பூமியில் நட்டு வைத்து அதை மனிதனுக்கு பயன்படும் வகையில் மாற்றியது யார்? சிறிய கற்கள் முதல் பெரிய மலைகள் வரை பூமியில் நிறுத்தியது யார்? இவை அனைத்தும் எந்த விதமான அசைவும் இல்லாமல் நிலையாய் நிற்கிறது. ஆனால் இவற்றை தனக்குள்ளே வைத்திருக்கும் பூமியோ சுழன்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு அமைப்பில் பூமியை படைத்தது யார் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டாமா? சுழலும் வேகத்தில் பூமியின் மீது நிலையாய் நின்ற மலைகள் எல்லாம் கீழே விழுந்திருக்கும். கடல் நீர் நகருக்குள் புகுந்திருக்கும். ஆனால் இதை தடுத்து நிறுத்தி சுழன்றபடியே அனைத்தையும் சுமக்கக்கூடிய வகையிலும் சுழல்வதால் காலமாற்றம் ஏற்படும் வகையிலும் பூமியின் அமைப்பை உருவாக்கியது யார் என்பதை நீ சிந்திக்க வேண்டாமா என இறைவன் கேட்கிறான். மேலும் உலக மக்களுக்கு முகம்மதே இறுதி நபியாக அனுப்பினோம். அவர் அல்லாவை பற்றி அழைப்பு கூறும்போது அதை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு நற்கூலியும் உண்டு, ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு நிச்சயமாக வேதனையும் உண்டு என அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான். பகுதி இரண்டு. இந்த உலகில் வாழும்போது இறைவனுடைய வேதத்தையும் அவரது தூதரையும் மலக்குமார்களையும் இறுதி நாளையும் மரணத்தையும் உண்மை என ஏற்று ஏக இறைவன் சொன்ன வார்த்தைகளை ஏற்று வாழ்ந்து வந்த மக்களோ மறுமை நாள் அன்று இறைவனை பார்க்கப் போகிறோம் என்று பொலிவான மலர்ச்சி அடைந்த முகங்களோடு காத்திருப்பார்கள். உழைப்பிற்கேற்ப கூலி வழங்கப்படும் போது அவர்கள் கண்முன்னே உயர்வான சொர்க்கம் காட்டப்படும். வீணான எதையும் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். அங்கே குளிர்ச்சியான நீரோடைகள் இருக்கும். உயர்ந்த அலங்கரிக்கப்பட்ட கட்டில்கள் இருக்கும். குவளைகள் மின்னக்கூடியதாக இருக்கும். வரிசையாக பட்டு ரத்தின கம்பளங்கள் விரிக்கப்பட்டிருக்கும். அதன் மேல் தலையணைகள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் இறைவனையும் அவன் கூறியதையும் நம்ப மறுத்த மக்களோ வாடிய முகங்களுடன் அவமானத்தில் கூறி குறுகி நிற்பார்கள். அவர்கள் கண்முன்னே எங்கும் நெருப்பு படர்ந்திருக்கும். சுட்டெரிக்கும் நெருப்பு அவர்களை நெருக்கிக் கொண்டே இருக்கும். கொதிக்கின்ற நெருப்பு குவளைகளில் நீராக புகட்டப்படும்.
நெருப்பு முட்களை கொண்ட மரமும் அதன் காய்ந்த பட்டைகளும் மட்டுமே உணவாக கொடுக்கப்படும். அதனால் அவர்களுக்கு எந்த பயனும் இருக்காது. அந்த நெருப்பே அவர்களை சுற்றி வளைத்து கொண்டிருக்கும். அதன் வெப்பத்தில் அவர்கள் புழுக்களைப் போல் துடிப்பார்கள். ஆனால் எந்த பயனும் இல்லை. ஏனெனும் அவன் விசாரணை அனைவருக்கும் சமமானது, சரியானதாகவும் இருக்கும். பாவியாளர்களின் தண்டனை கடுமையாக இருக்கும். எனினும் அல்லாஹ் நாடிய சிலருக்கு மன்னிப்பு வழங்கப்படும். அவனே கருணையாளன், அவனே தூய்மையாளன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ எந்த சூறாவுடைய கொஷின் பார்க்கலாம்னா சூரா ஜும்மாவுடைய கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு கமெண்டில் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ அதனால் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் கீழே கமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு கீபோர்டு ஆப்ஷன் இருக்கும். அந்த கீபோர்டையும் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கான ஆன்சரை அதை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆன்சர் வந்து சேவ் ஆயிரும் கமெண்ட்டில். ஆன்சர் பண்ணுறவங்க எல்லாருமே உங்களோட பேர், உங்களோட ஊர் சொல்லி ஆன்சர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருடைய பேர்களும் அடுத்த வீடியோக்களில் இன்ஷா அல்லாஹ் மென்ஷன் பண்ணுவோம்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவை பார்க்க மறக்காமல் mkh madarsaவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.